கிறிஸ்துவுக்குள் எங்களுக்கு அன்பான பரிசுத்த பேட்ரிக்ஸ் இணைப்பேராலய திருச்சபையார் அனைவருக்கும் பரிசுத்த பேட்ரிக்ஸ் இணைப்பேராலய நலன் விரும்பும் ஐக்கியனின் சார்பாக மீண்டும் எங்களுடைய வாழ்த்துதலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடைபெற்ற இந்திய மிஷனரி சங்க விழாவில், அதாவது I M S விழாவில் மிகப்பெரிய மோசடியும் மெகா ஊழலும் நடைபெற்றிருக்கிறது என்பதை திருச்சபையார் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை மிகுந்த ஆதாரத்தோடு நாங்கள் வெளியிடுகிறோம். இந்திய மிஷனரி சங்கம் என்பது ஒரு உயரிய அமைப்பு என்பதை எல்லோரும் அறிந்திருக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்திய மிஷனரி சங்கத்திலே தவறுகள் நடைபெற்றிருக்கிறதா இல்லையா என்பதெல்லாம் அது அங்கே உயர் பொறுப்பிலே இருக்கிற இருக்கிறவர்கள் அந்த முடிவுகளை எடுக்க வேண்டும். ஆனால் நமது திருச்சபையில் நடைபெற்ற இந்திய மிஷனரி சங்க விற்பனை விழாவில் மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கிறது. காரணம், தாய்மார் சங்கத்தின் சார்பில் வெளியிடப்பட்ட பரிசுச் சீட்டில் அந்த மோசடி நடைபெற்றிருக்கிறது. நான் இதில் திருச்சபையார் யாரையும் குறை சொல்லவில்லை, தாய்மார்களையும் குறை சொல்லவில்லை. காரணம், இந்திய மிஷனரி சங்கம் சிறப்போடு இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய பேட்ரிக்ஸ் இணைப்பேராலயம் கடந்த பல்வேறு ஆண்டுகளில் நாம் அந்த ஊழியத்தை மிகச் சிறப்போடு தாங்கி திருச்சபையார்கள் தாங்கள் பெற்ற பொருளாதாரத்தின் மூலமா மூலமாக ஆசீர்வாதத்தின் மூலமாக அந்த ஊழியத்தை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிறார் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்று. இந்த ஆண்டும் அதே போன்று திருச்சபையார்கள் ஒன்றிணைந்து வாலிபர்கள், வாலிப பெண்கள், தாய்மார்கள், ஆண்கள் ஐக்கிய சங்கம், பல்வேறு அமைப்புகள் என்று சொல்லி அந்த ஊழியத்தை சிறப்பு செய்வதற்கு தங்களுடைய பணியை ஈடுபடுத்தி கொண்டார்கள். அதன் அடிப்படையில் தாய்மார்களும் ஒரு பரிசு சீட்டு குழுக்களை நடத்தினார்கள். அந்த தாய்மார் ஒருவர், தாய்மார் சங்கத்தைச் சேர்ந்த ஒருவர் வழக்கம் போல் கடந்த இருபது ஆண்டுகளாக என்னிடத்திலே வந்து அந்த பரிசு சீட்டை கொடுத்து அதற்குரிய தொகையை பெற்றுச் செல்வார்கள். அதே போன்று ஜூலை மாதம் என்னிடத்திலே வருகின்றார்கள். வழக்கம் போல் ஒரு பரிசு சீட்டு புத்தகத்தை கொடுத்தார்கள். நான் வாங்கிவிட்டு எவ்வளவு என்று கேட்டேன். ஆயிரம் ரூபாய் என்று சொன்னார்கள். உடனடியாக கொடுத்துவிட்டு அவர்கள் ஜெபித்து விட்டு சென்றார்கள். அந்த புத்தகத்தை அப்படி அப்படியே என்னுடைய மேஜையில் வைத்து விட்டேன். ஒரு இரண்டு நாட்கள் கழித்து என்ன பரிசுகள் அதில் அச்சடித்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, அந்த பரிசு சீட்டு புத்தகத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு சீட்டும் ஐம்பது ரூபாய் என்று இருந்தது. நான் அவர்களிடத்தில் கொடுத்த தொகை ஆயிரம் ரூபாய். பத்து சீட்டுகள் கொண்டு ஒரு சீட்டு நூறு ரூபாய் என்று சொன்னார்கள். இரண்டு நாள் கழித்து தான் பார்க்கிறேன். உடனே அவரிடத்திலே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டேன். அக்கா, இந்த மாதிரி நீங்கள் கொடுத்த புத்தகத்தில் ஐம்பது ரூபாய் என்று இருக்கின்றது. அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், இருபது ரசீதுகள் இருக்கும் என்று சொன்னார்கள். நான் உடனே எண்ணி பார்த்தேன், பத்து தான் இருந்தது. அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், தவறுதலாக அந்த புத்தகம் புத்தகம் வந்துவிட்டது, அது என்னிடத்திலே கொடுத்து விடுங்கள், உங்களுக்கு நான் நாளையோ நாளை மறுநாளோ நூறு ரூபாய் கொண்ட புத்தகத்தை கொண்டு வருகிறேன் என்று சொன்னார்கள். அடுத்து ஒரு வாரம் கழித்து நானும் அவர்களை பார்க்க முடியவில்லை, அவர்களும் வந்தார்களா என்று தெரியவில்லை. அடுத்து ஒரு நாள் வெள்ளிக்கிழமை ஆலய ஆராதனை முடிந்தவுடன் நான் வெளியே நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது அவர்களும் வந்தார்கள். அவரிடத்திலே கேட்டேன், அக்கா அந்த புத்தகத்தை மாற்றி தரவில்லை என்று கேட்டேன். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், நாளை தினம் தருகிறேன் சொன்னால், அப்படி இப்பொழுது வைத்திருக்கலாம் என்று கேட்டேன். ஆமாம் வைத்திருக்கேன் என்று சொன்னார்கள். தந்து விடுங்கள் என்று சொல்லி வாங்கிவிட்டேன். நூறு ரூபாய் கொண்ட பத்து சீட்டுகள் அடங்கிய புத்தகத்தை கொடுத்தார்கள். நான் என்னுடைய இல்லத்திற்கு சென்று அன்று இரவு அதை பார்க்கின்ற பொழுது ஐம்பது ரூபாய்க்கு என்ன பரிசு பொருட்களை அந்த பின்பக்கத்திலே அச்சிட்டிருக்கின்றார்களோ அதே தான் நூறு ரூபாய்க்கும் அச்சிடப்பட்டிருந்தது. அதிலேயும் எந்த எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதிலேயும் எந்த தவறும் இல்லை. ஆனால் நான் ஒன்றே ஒன்று எதிர்பார்த்தது, இது நான் மட்டுமல்ல எல்லோரும் அதைத்தான் எதிர்பார்ப்பார்கள். தனித்தனி குழுக்களாக நடத்துகிறார்களா? பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று I M S பெருவிழா நடைபெறுகின்ற பொழுது அந்த குழுக்கள் ஐம்பது ரூபாய் சீட்டுக்கு ஒரு தனி குழுக்கள் நடத்தியிருக்க வேண்டும், நூறு ரூபாய் சீட்டுக்கு தனி குழுக்கள் நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் அதையும் அன்றைய தினம் கண்காணித்தோம். ஐம்பது ரூபாய் சீட்டையும் ஒன்றாகத்தான் போட்டார்கள், நூறு ரூபாய் சீட்டையும் ஒன்றாகத்தான் மடித்து போட்டார்கள். ஒரே குழுக்களாக நடத்தி முடித்தார்கள். இதில் என்ன மோசடி என்பதை நீங்கள் கேட்கலாம். ஐம்பது ரூபாய் வாங்கிய நபர் அதிலே ஒரு பொருள் இருக்கிறது என்று சொன்னால் நூறு ரூபாய் கொடுத்தவர்கள் ஏமாற்றப்பட்டவர்களாக அதே பொருளைக்காக தான் அந்த சீட்டை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். ஐம்பது ரூபாய்க்கு அதை கொடுத்து வாங்கியவர்கள் நூறு ரூபாய் கொடுத்து வாங்குகின்ற பொழுது அதில்தான் தவறு நடக்கிறது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம். அதைவிட அந்த குழுக்கள் முடிந்தவுடன் எந்தெந்த சீட்டுக்களை எல்லாம் மடித்து போட்டிருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும் என்று எண்ணியிருந்தோம். மறுநாள் காலையில் ஆலயத்திற்கு வருகின்ற பொழுது ஆலய பணியாளரிடத்திலே நான் கேட்டேன், நேற்றைய தினம் தாய்மார் சங்கத்தின் சார்பாக நடைபெற்ற குலுக்கலிலே மடித்து போட்ட சீட்டுகளெல்லாம் எங்கே இருக்கிறது என்று கேட்டேன். அப்பொழுது அவர் சொன்னார், குப்பையிலே எடுத்து வைத்திருக்கிறோம் என்று சொன்னார். நேராக குப்பை வைத்திருக்கின்ற இடத்திற்கு நானும் எங்களுடைய அணியை சார்ந்தவர்களும் சென்றோம். அங்கே ஒரு மூடையிலே அந்த சீட்டுகள் இருந்தது. அந்த சீட்டுகளில் எவ்வளவு எங்களால் எடுக்க முடியுமோ அதை நாங்கள் எடுத்தோம். வந்து எங்களுடைய அலுவலகத்திலே வைத்து நாங்கள் பிரித்து பார்க்கின்ற பொழுது மிக அதிர்ச்சியாக இருந்தது. காரணம் என்னவென்று சொன்னால், ஐம்பது ரூபாய் புத்தகம் அடித்தது ஒரு பக்கம், அதே பரிசுக்கு நூறு ரூபாய் அடித்தது என்பது ஒரு பக்கம். அது தனித்தனி குழுக்களாக நடத்தியிருந்தால் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் எந்த ஊழலும் எந்த மோசடியும் யாரும் சபையார் ஏமாற்றப்பட படவில்லை என்பதை நாமே யூகித்திருக்கலாம். ஆனால் அந்த சீட்டுக்களை எல்லாம் பிரித்து தனிமைப்படுத்துகின்ற பொழுது ஒரே எண்ணில் பல்வேறு சீட்டுகள், ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். ஆனால் நூற்றுக்கும் மேற்பட்ட சீட்டுகள் ஒரே எண்ணில், உதாரணத்திற்கு ஆயிரத்தி நூற்றி பதினேழு என்று சொன்னால் ஆயிரத்தி நூற்றி பதினேழில் இரண்டு சீட்டுகள் இருக்கிறது. எண்ணூற்றி பத்து என்று சொன்னால் எண்ணூற்றி பத்தில் இரண்டு சீட்டுகள் இருக்கிறது. ஆகவே இவர்கள் ஐம்பது ரூபாய் புத்தகம் எத்தனை அடித்தார்கள், நூறு ரூபாய் புத்தகம் எங்களுக்கு வந்திருக்கின்ற சீட்டுகளை பிரித்து பார்க்கின்ற பொழுது ஒரு இரண்டாயிரம் சீட்டு அடித்திருப்பார்கள் என்று நாங்களே யூகிக்கின்றோம். ஆகவே இவர்கள் ரோஸ் கலரில் ஒரு புத்தகம் அடித்திருக்கின்றார்கள், அடுத்து மஞ்சள் கலரில் ஒரு புத்தகம் அடித்திருக்கின்றார்கள். இதை எங்கே எங்கே விற்றார்கள் என்பது அவர்களுக்கு மட்டுமே தெரியும். ஆனால் பிரித்து பார்க்கின்ற பொழுதுதான் ஒரே எண்ணில் இரண்டு சீட்டுகள் மடித்து அங்கே போடப்பட்டிருக்கிறது. அப்பொழுது யாருக்கு பரிசு விழுந்தால் யாருக்கு கொடுப்பார்கள்? அதைவிட ஒரு புத்தகத்தில் ஒரு நம்பர் எண்ணூற்றி ஒன்று என்று ஆரம்பிக்கிறது சொன்னால் எண்ணூற்றி ஒன்று ரோஸ் கலரில் ஆரம்பிக்கிறது, எண்ணூற்றி ரெண்டு ரோஸ் கலரில் இருக்கிறது, எண்ணூற்றி மூன்று மஞ்சள் கலரில் இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட மிகப்பெரிய மோசடியை இதை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த புத்தகத்தை கொடுக்கின்ற பொழுதே நான் யார் இந்த புத்தகத்தை உங்களுக்கு வழங்கினார்கள் என்று கேட்டேன். அந்த தாய்மார் அவர்கள் சொன்னார்கள், அந்த சகோதரி இடத்திலே சொன்னார்கள், நம்முடைய குருவானவருடைய மனைவி அவர்கள்தான் தாய்மார் சங்கத்தினுடைய தலைவி என்று சொன்னார்கள். அவர்கள்தான் எங்களிடத்திலே வழங்கினார்கள் என்று சொன்னார்கள். வழங்கிய போதெல்லாம் தவறில்லை. ஆனால் குழுக்களிலே தான் மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கிறது. இதை பார்க்கின்ற பொழுது எத்தனை லட்ச ரூபாய்க்கு இவர்கள் அந்த ரசீதுகளை அடி அச்சடித்தார்கள், எவ்வளவு அதை விற்றார்கள், ஏன் ரோஸ் கலரிலும் மஞ்சள் கலரிலும் அது மாறி மாறி வந்தது, இதையெல்லாம் சபையார்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அதைவிட கடந்த இரண்டு மாத காலங்கள், இந்த பெருவிழா நடப்பதற்கு இரண்டு மாத காலங்களுக்கு முன்பு இருந்து நம்முடைய குருவானவர் சேகர தலைவர் ரெவரன் செல்விந்துரை அவர்கள் நான்கைந்து குருமார்களை வார வாரம் அழைத்து வந்து ஐஎம்எஸ்க்கு அள்ளி கொடுங்கள், அந்த ஊழியத்தை தாங்குங்கள் என்று சொல்லி கடந்த ஆண்டு ஐம்பத்தோரு லட்சம் கொடுத்தோம். இந்த ஆண்டு அறுபது லட்சம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பிரசங்கத்திலும் ஜபத்திலும் அறிவிப்பிலும் சொன்னார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆகவே இதன் மூலமாகவும் மோசடிகளை நடத்தி அந்த பணங்களை கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்பதை பகிரங்கமாக நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். எங்களிடத்தில் அனைத்து ஆதாரங்களும் சபையார்கள் வந்து எங்களிடத்திலே கேட்டால் அதை காண்பிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு பேட்ரிக்ஸ் இணைப்பேராலய I M S விழாவின் விற்பனை விழாவின் மூலம் லட்சக்கணக்கான ரூபாய் இன்றைக்கு I M S நடத்தியவர்களால் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் இதை பார்க்கின்ற பொழுது வார வாரம் செல்விந்துரை அவர்கள் I M S கள்ளித்தாருங்கள், I M S கள்ளித்தாருங்கள் என்று சொல்லி பல்வேறு குருமார்களை அழைத்து வந்து பிரசங்கத்தில் அவர்கள் ஈடுபடுத்தி அவர்கள் மூலம் பிரசங்கத்தை ஈடுபட வைத்து அந்த ஊழியத்தை தாங்குங்கள் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் அந்த வந்த குருமார்களை நான் குறை சொல்லவில்லை, அந்த ஊழியத்தை குறை சொல்லவில்லை. ஆனால் இவர்கள் சபையாரை ஏமாற்றி சபையாருக்கு ஒரு உணர்வுகளை ஏற்படுத்தி அவர்கள் கொடுப்பதின் மூலமாக பல லட்சங்களை சுருட்ட வேண்டும் என்பதாக என்பதற்காகத்தான் மரியாதைக்குரிய குருவானவர் செல்விந்துரை அவர்கள் இந்த செயலிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த புத்தகத்தை வழங்கியவர்கள் மரியாதைக்குரிய குருவானவர் செல்விந்துரையுடைய துணைவியார், தாய்மார் சங்கத்தினுடைய தலைவி அருமை சகோதரி என்பதை எல்லோரும் தெரியும். ஆகவே தாய்மார்கள் மீது எந்த தவறும் இல்லை, சபையார்கள் மீதும் எந்த தவறும் இல்லை. ஒன்றே ஒன்றை தாய்மார்களுக்கு நாங்கள் வைக்க விரும்புகிறோம். இந்த காணொலி வாயிலாக தாய்மார்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இதை நாங்கள் மேலிடத்திற்கு கொண்டு செல்வோம், புகார் கொடுப்போம். அப்படி விசாரணை என்று வருகின்ற பொழுது நான் தாய்மார்களை அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், நீங்கள் இதில் தவறு செய்யவில்லை. ஆக விசாரணை என்று வருகின்ற பொழுது யார் விசாரித்தாலும் உண்மையை சொல்லுங்கள். நாங்கள் புத்தகத்தை விற்பனை செய்து மட்டுமே கொடுத்தோம், எங்களுக்கு கொடுத்தவர் இவர், கொடுத்த புத்தகத்தை நாங்கள் விற்பனை செய்து கொடுத்திருக்கிறோம். ஆகவே இத்தனை சீட்டுகள் இவர் அச்சடித்திருப்பார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது, ஒரே எண்ணில் பல புத்தகங்களை அச்சடித்திருப்பார்கள் என்று எங்களுக்கு தெரியாது என்று நீங்கள் உண்மையை சொல்லுவீர்கள் என்று சொன்னால் குற்றம் செய்தவர்களை நாங்கள் சபையார் முன்பு நிறுத்துவதற்கு தயாராக இருக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட ஊழலை செய்து கொண்டு இருக்கின்ற ரெவரன் செல்விந்துரை அவர்களும் அவருடைய துணைவியார் அவர்களும் தான் இன்றைக்கு பரிசுத்த பேட்ரிக்ஸ் நலன் விரும்பும் ஐக்கிய அணி வரக்கூடாது என்று சொல்லி இந்த அணியை பற்றி பல்வேறு நபர்களிடத்தில் பேசியிருக்கின்றார்கள். அது பேசியவர்களுக்கு தெரியும். இன்றைக்கு அதே குருவானவர் தான் எங்களிடத்திலே இருந்து இரண்டு நபர்களை பிரித்து மூன்றாவது அணி என்று உருவாக்கி அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு வேண்டியவர்களை பதவியில் வைத்தால் யாரும் அதை கேட்க மாட்டார்கள், ஆகவே நாம் கொள்ளையடித்து விடலாம் என்ற கற்பனையோடு தான் அந்த அணியை அமர்த்தியிருக்கிறார். இன்றைக்கு திருச்சபையிலே குருவானவர் கடந்த காலங்களில் என்ன பேசினார், இப்பொழுது என்ன பேசுகிறார்? I M S ஊழியங்களை தாங்குகிறவர், I M S ஊழியங்களை நடத்துகிறவர்களுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்லி பகிரங்கமாக சொல்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு யார் I M S ஊழியத்தை நடத்துகிறார்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். I M S ஊழியத்தை நடத்துகிறவர்கள் அண்ணன் தேவராஜன் அவர்கள். இதைவிட இன்னொரு தகவலையும் சொல்கிறேன். I M S பெருவிழா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முடிந்துவிட்டது. அனைத்து தொகைகளும் வந்துவிட்டதாக குருவானவர்கள் கடந்த வாரம் அறிவித்தார்கள். முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய். இதிலே தான் ஒன்றை சிந்திக்க வேண்டும். கடந்த ஆண்டு ஐம்பத்தோரு லட்சம், இந்த ஆண்டு முப்பத்தோரு லட்சம் என்று சொன்னால் சபையார்கள் புரிந்து கொண்டார்கள். இவர் கூவி கூவி அழைப்பதன் மூலமாக இதில் ஏதோ தவறு இருக்கிறது என்பதை சபையார்கள் உணர்த்தப்பட்டதன் வாயிலாகத்தான் ஐம்பத்தோரு லட்சம் முப்பத்தெட்டு லட்சமாக இன்றைக்கு குறைந்திருக்கின்றது. இன்னும் ஒரு சில லட்சங்கள் வந்தால் கூட நாற்பது லட்சத்தை தாண்டாது. நேற்றைய தினம் குருவானவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். குலுக்கல் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது அன்று இன்னொரு ஒரு நிறுவனம் நடத்துகின்ற குலுக்கல் நடைபெறும் என்று சொல்லியிருக்கின்றார். I M S பெருவிழாவே முடிந்துவிட்டது. முப்பத்தி எட்டு லட்சம் வந்திருக்கிறதாக குருவானவரை அறிவித்து அறிவித்து விட்டார். ஆனால் இதற்கு பிறகு அவர் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மறுபடியும் ஒரு குருக்கள் நடைபெறும் என்று சொன்னால் அந்த பணத்தை இந்திய மிஷினரி சங்கத்துக்கு கொடுப்பார்களா அல்லது அவர்களே வைத்துக் கொள்வார்களா என்ற சிந்தனையெல்லாம் இன்றைக்கு எல்லோருக்கும் எழுப்பப்பட்டிருக்கிறது என்பதை சபையார்கள் உணர்ந்து கொண்டு இப்படிப்பட்ட மோசடி பேர்வழிகளை இந்த தேர்தலின் மூலமாகத்தான் நாம் முடிவுகட்ட முடியும். ஆகவே இன்றைக்கு முதல் அணியாக இருக்கின்ற பரிசுத்த பேட்ரிக்ஸ் நலன் விரும்பும் ஐக்கிய அணி இப்படிப்பட்ட தவறுகளை சுட்டி காட்டி கேட்கிறது என்பதற்காக மட்டுமே இன்றைக்கு குருவானவர்களோடு எங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கிறது, வேறு ஒன்றும் அல்ல. யாரை குற்றம் சுமத்தினாரோ அந்த தேவராஜன் அணியினரை இன்றைக்கு அவர் ஆதரிக்கின்றார். மூன்றாவது அணியை எடிசன் சாமுவேல், முன்னாள் செயலாளராக இருந்த எடிசன் சாமுவேல், ஜான் வாசக் ஆகியோரை இணைத்து மூன்றாவது அணியை உருவாக்கி அவர்களையும் ஆதரிக்கின்றார். ஆகவே இந்த இரண்டு அணிகளையும் புறக்கணித்து திருச்சபையில் நியாயங்களை தட்டி கேட்கின்ற பரிசுத்த பேட்ரிக்ஸ் இணைப்பேராலய நலன் விரும்பும் ஐக்கிய அணியிற்கு ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த மோசடியை நாங்கள் வெளிச்சத்திற்கு கொண்டு வருவோம். இந்த மோசடியில் நீங்கள் யார் யார் ஈடுபட்டிருக்க என்பதை நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்வீர்கள். மீண்டும் தாய்மார்கள் விசாரணை என்று வருகின்ற பொழுது உண்மையை சொல்லுங்கள் என்று கேட்டு அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.